சார், அவங்க 3 தேர்தலில் அந்த சின்னத்தை வந்து பல தேர்தல்களில் வாங்கியிருக்காங்க. அந்த சின்னத்தை நீங்க போய் வேணும்னே கேட்டு வாங்கியிருக்கீங்க. ஏன்னா நிறைய சின்னங்கள் இருக்கு, அதை மட்டும் வாங்கி நீங்க அவங்கள வந்து சதி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுது சார்.
இல்லை, அந்த இது வந்து ஏற்புடையதல்ல. காரணம் என்னென்னா, தேர்தல் கமிஷனை வந்து ஒதுக்குறாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து இந்த சின்னத்தை இவங்களோட வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய மோட்டிவ் கிடையாது. தேர்தல் கமிஷனை வந்து ஒதுக்குறாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து இந்த சின்னத்தை இவங்களோட வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய மோட்டிவ் கிடையாது.
தேர்தல் கமிஷனை வந்து ஒதுக்குறாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து இந்த சின்னத்தை இவங்களோட வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய மோட்டிவ் கிடையாது.
A few moments later.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டில் போய் நல்லா ரீச் பண்ணிட்டாங்க அந்த சின்னத்தை. இப்போ நீங்கள் அதை வந்து போய் வேணும்னே வாங்கிட்டு வந்த மாதிரி, அதாவது ரீச் ஆன சின்னத்தை, ஏன்னா எவ்வளவோ சின்னங்கள் இருக்கு, ஸ்டாப்லர் இருக்கு, அது இருக்கு, குண்டூசி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க விவசாயி வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்து என்ன காரணம் சார்?
இல்லை, எங்களுடைய அடிப்படை கொள்கையே சித்தாந்தங்கள்லாம் வந்து விவசாயத்தை நோக்கி தான். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் கிடையாது, ஆல் இந்தியா அளவில் இருக்கோம். அதனால் விவசாயிகள் வந்து இன்றைக்கு வந்து தற்கொலைகள் அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு அரசாங்கத்தில் வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலை கிடையாது. இது மாதிரி விவசாயிகள் பல்வேறு விதங்களில் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து தன்னுடைய உயிரை தான் இழக்கிறாங்களே தவிர இது வரைக்கும் வந்து எந்த அரசாங்கமும் விவசாயிகளுக்கு அவங்களுக்கு உண்டான எந்த இதுவுமே செய்யலை. அதை நாங்கள் செய்ய போகிறோம், அடிப்படையில் நாங்கள் செய்ய போகிறோம். அதுதான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தங்கள். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் விவசாய சின்னத்தை கேட்டிருக்கோம். அதை நாங்கள் செய்ய போகிறோம், அடிப்படையில் நாங்கள் செய்ய போகிறோம். அதுதான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தங்கள். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் விவசாய சின்னத்தை கேட்டிருக்கோம்.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா.
தேர்தல் கமிஷனை வந்து ஒதுக்குறாங்க. தேர்தல் கமிஷனை வந்து ஒதுக்குறாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து இந்த சின்னத்தை இவங்களோட வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய மோட்டிவ் கிடையாது.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.